Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி வெயிட் லாஸ் சேலஞ்சுடைய நாற்பதாவது நாள் வீடியோ பார்க்குறோம். நாற்பது நாள் வந்து உண்மையாகவே வெற்றிகரமாக வந்து வெயிட் லாஸ் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் அதை வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன். நீங்களில் யார் எத்தனை பேர் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. பண்ணுறவங்களா இருந்தால் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நான் வந்து என்னென்ன லன்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பசங்களுக்கு வந்து எப்போவுமே மார்னிங் வந்து ஒரு சில டைமில் எனக்கு சாப்பிட பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது கஞ்சோ கூழோ இந்த மாதிரி ஏதாவது நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். பட் சாப்பாடு பார்த்தோன்னே எனக்கு பசிக்குதுமா சாப்பிட்றேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் வந்து இல்லைடா நீங்கள் வந்து இதை தோசை சாப்பிடுங்க கஞ்சி சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டேன். அதனால் மோஸ்ட்லி காலையில் அந்த சுட சுட இந்த பனி நாளுக்கு அப்படின்றதாலே என்னன்னு தெரியல, சூடாக சாதமும் குழம்பும் எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போது நான் சாப்பாடே சாப்பிட்றேம்மா அப்படின்றாங்க எல்லாருமே. அதனால் நான் என்ன பண்ணுறதுனா கொஞ்சம் சேர்த்தே சாதம் வந்து வடிச்சிடுவேன். அவங்களும் பார்த்திங்கன்னா சாதம் சாம்பார் வச்சு அழகாக சூடாக சாப்பிட்றாங்க. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. ஈவினிங் வந்தாங்கன்னா பிள்ளைங்க தோசை ஊற்றி கொடுத்துட்றேன். நைட்டுக்கும் அது மாதிரி டிஃபன் தான்.
உனக்கு அம்மா வச்சதுல எது பிடிக்குது? ரொம்ப ரொம்ப என்ன பிடிக்குது?
சாம்பார் தான் போடணும். எனக்கு காய் பிடிக்கும்.
ம், சாம்பார் மட்டும் தான் பிடிக்குதா? ம், எவ்வளோ பிடிக்குது? அவ்வளோ பிடிக்குதா?
அம்மா எனக்கு பொடி நல்லா இருக்குமா. சாம்பார் எங்கள் அம்மா தான் சூப்பராக இருக்கும். தண்ணியோட வைப்பாங்கம்மா. நீ கெட்டே இருக்கு சாம்பார் இந்த மாதிரி.
தண்ணி மாதிரி ரசம் மாதிரி வைக்கணுமா அப்பாவுக்கு?
சாப்பாடு
எங்கள் அம்மா வைப்பாங்க பாரும்மா சாம்பார் சூப்பராக இருக்கும் தெரியுமா?
ரசம் மாதிரி வைக்கணும் அப்பாவுக்கு.
ம்.
இல்லை எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும் சாம்பார், ரசம் மாதிரி இருக்கக்கூடாது.
அம்மா சரி கெட்ட சாம்பார் அம்மா.
இல்லைம்மா?
அக்கா நீ என்ன சாம்பார் சாதாரணமாக வச்சுட்டா ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடுவா.
ம். ஆ,
அப்பாவுக்கு ரசம் ரசம் மாதிரியே வேணும்.
ரசம் மாதிரியே வேணும் சாம்பார். அவள் ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடுவா. ஆனால் நீ எதிர்பார்க்கறது சாம்பார் ர ரசம் மாதிரியே நீ சாம்பார் வைக்க சொல்கிற தண்ணியாக.
ம். ஆமாம், எங்கள் அம்மா அப்படிதான் வைப்பாங்க.
ஆளாளுக்கு ஒன்று சொன்னேன், அம்மா என்ன தான் வைக்கும்.
ஆ, என்னதான் வைக்கும் சொல்லு? சாம்பார்னா இப்படி தான் ஒரு பக்குவம் இருக்குல்ல, அந்த பக்குவத்தில் நான் வைக்கிறேன். ஆயா வந்து அவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல அவங்க பழைய வீட்டில், அதனால் எல்லாரும் சாப்பிட்ணும். நாலு வாட்டி அவங்க பசங்க போயிட்டு வந்து போயிட்டு வந்து சாப்பிடுவாங்கல்ல, அதனால் அவங்க நிறைய தண்ணி ஊற்றி சாம்பார் வச்சிடுறாங்க. அதனால் அந்த சாப்பிட்டு சாப்பிட்டு அப்பாவுக்கு வந்து அந்த டேஸ்ட்டே பிடிச்சி போகுது. ம்.
இந்த வீட்டில் அந்த மாதிரிலாம் கிடையாது, அம்மா வைக்கிறது தான்.
சொல்லுமாடி சொல்லுங்க.
ஆ, புரிஞ்சுதா? இந்த வீட்டில் அப்படிலாம் கிடையாது, அம்மா வைக்கிறது தான். ம், சரி செல்லம், சாப்பிடு.
சரிம்மா, அப்புறம் எப்படி அப்படியே அம்மாவுக்கு போயிடணுமா? அங்கே போய் சந்தை மாதிரியா
அப்போ சாம்பார் மட்டும் டெய்லி சாப்பிட்டு வந்துடுறியா?
வெளியே சாப்பிட்டுங்க வரணுமா?
ஆ,
ஏன்?
நீ தான் சொன்ன உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரமா.
ஆமாம், நான் அங்கேயே போயிடுறேன். அங்கேயே போய் நாங்கள் அம்மா சூப்பராக செய்வாங்க தெரியுமா? காலையாண்டியும்.
அங்கேயே வேலைக்கு செய்யறது ரொம்ப கஷ்டம்.
நான் பார்த்து உங்களுங்களா வேறையா
காசு மட்டும் அமுச்சுட்டு சொல்லுமா, மாதம் மாதம் சம்பளம் மட்டும் அமுச்சு விட்டு.
ஆ, காசு மட்டும் அனுப்பிச்சு.
சாப்பாடு சாப்பிட்றதா
நம்ம மூணு பேரும் நல்லா இங்கே ஜாலியாக அவங்க அம்மா வீட்டில் அது இருக்கட்டும், நம்ம இங்கே இருக்கலாம்.
காசு ஆமா, எங்கே சா சா சாப்பிட்றோன்னா அங்கே தான் காசு கொடுக்க முடியும்.
ஆ அதெல்லாம் முடியாது.
ஆ, அப்பா, உனக்கு என்ன வைக்கணும்னு இங்கே வேற போட்டு விட்றோம், நீங்க சும்மா டைலாக் சொன்னப்பா.
என்ன?
சும்மா டயலாக் சொல்லும்பா, நீ எங்கெல்லாம் போக தேவையில்ல, இங்கே இரு, உனக்கு என்ன தேவையோ சேர்ந்து தரோம்.
ஐயா ஐயோ ஐயோ இல்லைம்மா.
சரி சரி சரி, கிளம்பு கிளம்பு, டைம் ஆகுது டைம் ஆகுது.
பார்த்திங்கன்னா சாப்பிடும்போதே இவ்வளோ பஞ்சாயத்து பேசிக்கிட்டு ஜாலியாக எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. நான் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் வந்து ஃப்ளாக்ஸீட் பொடி பொடி பண்ணி வச்சுருக்கிறதா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம சுடுதண்ணி மிக்ஸ் பண்ணி இப்போ குடிச்சிடலாம். மார்னிங் மார்னிங் வந்து நான் குடிக்கும்போது டென் தேர்ட்டி இது. ஆக்சுவலாக வந்து நீங்கள் எந்த டைமுக்கு சாப்பிட்றீங்களோ அதிலேருந்து பன்னெண்டு மணி நேரம் கழித்து தான் நீங்கள் சாப்பிட்ணும். அதுதான் வந்து இந்த டயட்டோட இதுவே. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நான் அடை செஞ்சு தான் சாப்பிட்றேன். அதாவது மில்லட், கம்பு, கேழ்வரகு, சோளம், கோதுமை இதெல்லாம் வந்து சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற மாவில் தான் வந்து தோசை செஞ்சுருக்கு, இது அடை செஞ்சுருக்கேன்.
I love you.
I love you two தங்க புள்ள.
Ah, நான் ஸ்நாக்ஸ் இது.
என்னது? சரி வாங்க வாங்க போகலாம், வீட்டுக்கு போகலாம்.
ஸ்நாக்ஸ் எதுவுமே.
Thank you தங்கம். ம் வீட்டுக்கு போகலாம் வா. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நான் மதியம் லஞ்சு நான் சாப்பிடவே இல்லை. ஆக்சுவலாக ரொம்ப தலைவலி, இந்த பக்கம் ஒரு பக்கம் மட்டும் பயங்கர தலைவலி. அதனால் மார்னிங் வந்து நான் சாப்பிட்டுட்டு வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே படுத்தேன், அவ்வளோதான். டேப்லெட் போட்டுட்டு ஜஸ்ட்டு மூணு மணிக்கு தான் எழுந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் என்னை மறந்தே நான் வந்து தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்களை கூப்பிட்டு வர போனேன். அதனால் வந்து லஞ்ச் இன்றைக்கி எடுத்துக்கவே இல்லை. அதனால் டேரெக்டாக வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த தலைவலிக்காக ஒரு காஃபி ஆர் டீ ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு நான் கிளம்ப போகிறேன். மதியம் நான் வந்த வச் வச்சிருக்கிற லஞ்சு அப்படியே இருக்குது, சாப்பிடவே இல்லை. ஆனால் எனக்கு வந்து ரைஸ் நான் எப்பவுமே சூடாக வடிச்சுப்பேன், அதனால் நான் மதியம் வடிக்கல. ஆனால் சாப்பாடு மா குழம்பு பொரியல்லாம் மட்டும் அப்படியே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்காக வச்ச பொரியல், அதுக்கப்புறம் வந்து குழம்பு, இது எல்லாமே அப்படியே இருக்குது. இதை வந்து நான் நைட்டுக்கு ஏதாச்சும் இதோ சப்பாத்தி அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு நான் சாப்பிட்டுக்க போகிறேன். ம மதியம் இன்றைக்கி வந்து லன்ச் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். பட் வந்து ஓகே, இன்றைக்கி டயட் வந்து <laughs> மதியம் லன்ச் இல்லாமல் போயிடுச்சு. அதை தான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
நான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கே சொல்லியிருப்பேன், இப்போ நான் வந்து சாப்பிடல மதியம் அப்படின்றது. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய டம்ளர்லேயே நான் வந்து காஃபி எடுத்துக்கிட்டேன். காஃபி குடிச்சிட்டு இப்போ நான் வந்து ஜிம்முக்கு கிளம்ப போகிறேன். போயிட்டு ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வரணும். வரும்போது பார்த்திங்கன்னா டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் தேர்ட்டி ஆக போகுது. நான் இப்போ போன உடனே உடனே சாப்பிட்ற மாதிரி என்ன ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போகிறேன் நான். சரி முட்டை இருந்தது, அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு வாங்க பார்க்கலாம்.
என்ன ஒரே டயர்டா?
அப்பெல்லாம் இல்ல, டிவி பார்த்து டயர்டு.
ஆ டிவி பார்த்து இந்த டயர்டு. நாங்களாம் போய் கஷ்டப்பட்டு பண்ணிட்டு வரோம்.
ஐ, என்னது என்னது என்னது?
பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்தேன், காலிஃப்ளவரு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் கேரட்டு.
இது எனக்கு பிடிச்சது தெரியுமா?
ஆ எது?
இதுதான் பக்கோடா, பொரியல், அப்புறம் என்னது சொல்ல சொன்னேன், வேக சொல்லுவே அது இதெல்லாம் எல்லாத்தையும் பண்ணலாம்.
ம் நல்லாயிருக்கும். ஒரு வாழைப்பழம் எடுத்து சாப்பிட்லாம்.
முட்டையை பற்றி நினச்சிட்டே வந்தேன். ஆனால் வந்த உடனே யோசனை வந்துச்சு, ஆம்லேட் போட்டுட்டு அது மேலே வந்து இருக்கிற பொரியல் வந்து எனக்குன்னு வச்ச பொரியல் அது. நான் ஏன்னா இன்றைக்கி காய் நான் சாப்பிடவே இல்லை. அதனால் அது மேலே வச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு பீஸா மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோடு சாப்பிடும்போது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசான ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் மாதிரி இருந்தது, நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து சீரம் சொன்னீங்களே, எந்த மாதிரி சீரம் யூஸ் பண்ணுறீங்க நீங்கன்னு, அது நேம் சொல்லுங்கன்ட்டு. நான் வந்து ஆர்டினரி தான் யூஸ் பண்ணுறேன். இதை வந்து ட்ரை ஸ்கின்னுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நார்மல் ஸ்கின்னோ இல்லை ஆயில் ஸ்கின்னோ தேவையில்லை. ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னையோடைய டயட். எனக்கு இப்படி தான் போச்சு. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.